வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி சென்னை முன்னாள் மேயரும் சைதாப்பேட்டை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சைதை துரைசாமி அவர்களின் மகன் வெற்றி துரைசாமி படப்பிடிப்பு விஷயமாக இமாச்சல பிரதேசம் சென்றிருந்த நிலையில் விபத்து ஏற்பட்டு அவர் சென்றிருந்த 4 சக்கர வாகனம் சட்லஜ் ஆற்றில் கவிழ்ந்தது. வாகன ஓட்டுநர் டென்பின் இறந்த நிலையில் உடன் சென்ற நண்பர் திருப்பூர் கோபிநாத் அங்குள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கடந்த 8 நாட்களாக காணாமல் தேடி வந்த வெற்றியை இன்று சடலமாக மீட்டுள்ளனர் காவல்துறையினர்.